இருபத்தி ஒரு ஆண்டுகளா சஸ்பென்ஸ்ல இருந்த ஒரு விஷயம் இப்போ கிளைமேக்ஸ் வந்துருச்சு. எதை பத்தி பா சொல்ற? ஆமா, தமிழ் மக்கள் எல்லாருமே நம்ம எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம், வருவாரா மாட்டாரா வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எதிர்பார்த்திருந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு. அதற்கு முடிவு தெரிஞ்சிருச்சு. முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அவரு தன்னுடைய ரசிகர்களுக்கு முன்னால், மீடியா பிரஸ் முன்னாடி அவர் வந்துட்டு நான் அரசியலுக்கு வரப்போறேன், தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண போறேன், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய கட்சி தனித்து போட்டிட்டு செயல்படுவோம் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆன்மீக அரசியலை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பொதுவாகவே இந்த மாதிரி கட்சி ஸ்டார்ட் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேடையிலேயே வந்து கொடி ரிலீஸ் பண்ணிடுவாங்க, சின்னம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அந்த நிறைய அரசியல் விஷயங்கள் பத்தி அப்பயே செலிப்ரேட் பண்ணி அப்பயே கொண்டாடி எல்லாத்தையுமே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. பட் ரஜினி அவர்கள் எதுவுமே பண்ணல. இணையதளம் மூலியமா ஸ்டார்ட் பண்ண போறேன் அதுதான் சொல்லியிருந்தாரு. வேற எந்த விஷயமும் ஷேர் பண்ணல. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம எல்லாருமே பொறுமையா இருக்கணும். நானும் அரசியல் பேச மாட்டேன், நீங்களும் அரசியல் பத்தி எந்த ஒரு விமர்சனமும் செய்யக்கூடாது, குறைகள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. இதெல்லாம் தாண்டும் போது ஒரு சின்ன ஒரு பேக் போய் பார்த்திருந்தோம் அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் அவருமே தன்னுடைய அரசியல் பிரவேசம் கொடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாரு அவருடைய பிறந்த நாள் அன்று. இதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நியூஸ்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் ஒரு மேடையில சந்திச்சுக்கிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, சிவாஜி மணிமண்டபம் திறப்பு விழால சந்திச்சிருந்தாங்க. அப்போ ரஜினி அவர்கள் மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிவாஜி அவர்கள் தன்னுடைய சிறந்த நடிப்பால ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம், ரசிகர் கூட்டத்தையே வைத்திருந்தாலும் அவர் அரசியலுக்கு வரும்போது அவர் தோற்று போனாரு அப்படின்னு சொல்லிட்டு சாடையா கமலஹாசன் அவர்களை சுட்டி காட்டுற மாதிரி பேசியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி ட்விட்டர் பக்கத்துல கமலஹாசன் அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருக்காரு இப்போ அப்படின்னா, rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. கமல் சார் அரசியல் பிரவேசம் குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா, தொடர்ந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் வந்து அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே வந்து கடுமையா விமர்சனம் தெரிவிச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய அரசியல்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாரு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு ட்வீட்டாவே அமைஞ்சிட்டு இருந்தது. பயங்கர பரவலா பேசிட்டே இருந்தோம் நம்மளும் எல்லாருமே. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கமலஹாசன் அவர்கள் ட்வீட் பார்க்கும்போது அப்பா ஏதோ ஒன்று சொல்லிட்டாருப்பா வித்தியாசமா அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு அரசியல்வாதிகள் பதிலா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்படி ஒரு விவாத மேடையாவே போயிட்டே இருந்தது. இப்போ சமீபத்துல கமலஹாசன் அவர்கள் எங்கப்பா போனாரு, ட்விட்டே காணோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா, விஸ்வரூபம் டூல பயங்கர பிஸியா இருக்கனால அவருடைய ட்விட்டர் கம்மி கம்மியா குறைச்சிட்டே வந்துருக்காரு. இதெல்லாம் தாண்டி ரஜினிகாந்தா கமலஹாசனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே குழப்பமா இருக்கும்போது ரஜினி அரசியலுக்கு வர மாட்டாரு அப்படின்னு சொல்லி தான் எல்லா அரசியல் பிரமுகர்கள்லாம் நினைச்சிட்டு இருக்க சமயத்துல அவரு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது பயங்கரமா எல்லாருக்கும் ஷாக் ஆயிருக்கு. சோ தொடர்ந்து நிறைய பேர் அவர் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. இது பற்றி திராவிட இயக்க தமிழர் பேரவை நிறுவனர் வீரபாண்டியன் கூறியதாவது, ரஜினியின் அரசியல் பிரவேசம் நிச்சயம் கமலஹாசனின் அரசியல் பிரவேசத்தையும் அரசியல் கணக்குகளையும் பாதிக்கும். கமலஹாசன் முன்கூட்டியே அரசியல் அறிவிப்பை வெளியிட்டு அதன் பிறகு ரஜினி அறிவிப்பை வெளியிட்டு இருந்தால் அது கமலஹாசனின் வாக்குகளை பாதித்துவிடும். அது இருவருக்கிடையே தேர்தல் மோதலாகிவிடும். அடையாள அரசியல் வரும்போது rajinikanth தன்னை தமிழன் என்று சொல்லிக்கொண்டு அவருடன் இணைந்து பணியாற்றுவது கடினம். அதே சமயம் ரஜினி சினிமாவில் அதிரடி ஹீரோ என்ற அளவில் மக்கள் மனதில் இடம் பிடித்து இருக்கிறார். கமலஹாசன் சூப்பர் ஹீரோ, அதனால் அவருக்கு குறைந்த சதவீதம் வாக்குதான் கிடைக்கும். இவ்வாறு அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் இது மூலியமா என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னா, சோ rajinikanth சார் அவர்கள் வந்து நான் அரசியலுக்கு வர போறேன், தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண போறேன், எந்த ஒரு கட்சி கூடயும் நான் கூட்டணி வைக்க போறது இல்ல, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நான் தனித்து செயலிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி இப்ப எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், கமல் அவர்கள் என்ன சொல்ல போறாரு, அவருடைய அரசியல் பிரவேசம் எவ்வாறு இருக்கும், அவருடைய கருத்துக்கள் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ரெண்டு பேருக்கு இடையே போட்டி வருமா, ரெண்டு பேருமே தனித்தனியா தேர்தல் களத்தில் நின்று ஓட்டு பிரிவினை ஆகுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிக அளவுல இருக்கு. மற்ற அரசியல்வாதிகள் மத்தியிலும் இருக்கு. அவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இப்போ வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் பேசுவாரா அப்படின்னா கண்டிப்பா நிச்சயமா பேச போறாரு. Because இப்போ வந்து அவர் பேச ஆரம்பிச்சார்னா rajinikanth அவர்களுக்கு போட்டி ஆகிவிடும், ரெண்டு பேருக்கு இடையே ஒரு சின்ன ஒரு மோதல் ஏற்படும் அப்படின்றதுக்காண்டி ரொம்ப மௌனமா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. சோ பொதுவாகவே ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா எல்லா டிவி சேனல்களையும் வந்து விவாத மேடை நடத்துவாங்க, நியூஸ் சேனல்லாம். அந்த வகையில ஒரு தனியார் தொலைக்காட்சியில விவாத மேடையில நடிகர் மயில்சாமி என்ன பதிவு பண்ணியிருந்தாரு, என்ன பேசியிருந்தார் அப்படின்னு தான் இப்ப நான் சொல்ல போறேன். சோ மயில்சாமி அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, சோ rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். மேலும் வந்து அவர் வந்து rajinikanth அவர்களுடன் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பேசுவோம். சோ அவர் நல்லா பேசுவாரு, நல்லது மட்டும் தான் பேசுவாரு, நல்ல விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவாரு. அதே மாதிரி நானும் எந்த ஒரு குறைகளும் சொல்ல மாட்டேன், நல்ல விஷயங்கள் தான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் மயில்சாமி அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, rajinikanth அவர்கள் அந்த மேடையில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சோ இன்னும் மூன்று வருடங்கள் இருக்கு சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு, அது வரைக்கும் நானும் அரசியல் பேச மாட்டேன், நீங்களும் அரசியல் பேசக்கூடாது, எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாரு. இதற்கு மயில்சாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, எந்த ஒரு காரணம் இன்றி அவர் வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு, rajinikanth அவர்கள் வந்துட்டு திடீர்னு இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாரு, நிறைய பேர்கிட்ட வந்து அவர் கலந்து பேசிட்டு தான் இதை சொல்லியிருப்பாரு, இதுல ஏதோ உள்ளர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் வந்து அவர் வந்து ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் என்னுடைய கட்சி தனித்து நின்று செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பத்தி மயில்சாமி அவர்கள் விமர்சிச்சிருந்தாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இனி தனி கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரஜினியுடைய நல்ல நண்பர் சிரஞ்சீவி கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் காங்கிரசுடன் போய் இணைஞ்சிட்டாரு. இதெல்லாம் ரஜினி அவர்கள் யோசிச்சிருப்பாரு, இதெல்லாம் யோசிச்சு தான் அவர் செயல்பட்டு இருப்பாரு, இதுல சொன்னதுக்கும் ஏதோ உள்ளர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சோ வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் பணியாற்றிருக்கலாம், அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய பணி இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலுக்கு போயிருந்தா நம்மளுடைய கட்சி வலுவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ரஜினி அவர்கள். ஏன் அவர் எடுத்தோடனே டைரக்டா வந்து சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவோம், அதே மாதிரி நீங்களும் அரசியல் பேசாதீங்க நானும் பேச மாட்டேன் ஏன் சொன்னாரு அப்படின்ற விஷயங்களும் அவர் வந்து ஒரு கேள்விக்குறியா தான் வச்சிருக்காரு. அதுல ஏதாவது ஒரு உள்ளர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் then after that அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இது வந்துட்டு டக்குன்னு சடனா வந்து அந்த மேடையில் அவர் பேசியிருந்தாரு. இது அவர் வந்து அவசரப்பட்டு எடுத்த முடிவா நம்ம ஏத்துக்கவே முடியாது. Because அவருக்கு வந்து எல்லா அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய தலைவர்களும் அவருக்கு வந்து நண்பர்களா இருக்காங்க. அதே மாதிரி நிறைய நடிகர்கள், அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிறைய நடிகர்கள்லாம் அவர் கூட இருந்திருக்காரு. ஸோ நிச்சயமா ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணி ப்ரீ பிளான்டாவே அவர் எல்லாமே தன்னை தானே தேத்திக்கிட்டு தன்னை தானே வலுப்படுத்திட்டு தான் அந்த மேடையில் அவர் பேசியிருந்தாரு. அதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் மயில்சாமி அவர்கள் என்ன பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் rajinikanth அவர்கள் ஒரு superstar, நல்ல நடிகர், தமிழ் ரசிகர்களை தன்னுடைய கைக்குள்ள வச்சிருந்தாரு அப்படின்ற விஷயம். முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாரு. இனிமே கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனைனாலும் அவர் இறங்கி வந்து குரல் கொடுக்க வேண்டும். வெள்ளம் வந்தாலும் சரி, இல்ல சுனாமி வந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் இறங்கி கண்டிப்பா அவருடைய குரலை கொடுத்தே ஆக வேண்டும். இனிமே இறங்கி அவர் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
பிரஸ் மீட் எல்லாம் இனிமே பத்தாது, டைரக்டா இறங்கி மக்களை சந்திக்கணும், டைரக்டா பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தே ஆக வேண்டும். அந்த கட்டாயத்துல தான் இப்போ rajinikanth அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பெட்டர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.